வாத நோய், எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள், நீரிழிவு நோய், நீங்காத தலைவலி, இரத்த சோகை, கழுத்தை சுற்றி உண்டாக்கும் மாலை போன்ற புண் இவற்றின் மகா மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்செறியும் நோய், தீராத வயிற்றுவலி ஆகிய பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள் ஒவ்வொரு பிரிவிலும் என்னை பிடிக்காதபடி உன்னுடைய திருவடிகள் தந்தருள்வாயாக. உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படையை இறந்தப்படவும் அநேக வீர அநேக வீர பாட்டுகளை பாடிக்கொண்டு வந்த ஓர் காலபைரவர் போர்க்களத்தில் நடனமாடவும் கூறிய ஒளி வீசும் வேலை வேலை செலுத்தியவனே, கற்பக விருட்சிகளின் நிழலில் வசிக்கும் மேக வாகனின் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணவாளனே, கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இதோட விளக்கம்.